அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள்கள். குறிப்பாக இணையதளம், இணையம், internet என்று அழைக்கப்படுகின்ற இது பற்றிய தகவல்களை வினாத்தாளாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி சார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, இணையதளம் என்றால் என்ன? அதாவது உலகளாவிய வலை அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற ஒரு வலை அப்படின்னு அர்த்தம். அதாவது worldwideweb என்று கூறப்படும் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ. சரிங்களா? நம்ம வந்து கடந்த பதிவு, இது தொடர்பான பதிவு கடந்த பதிவு பார்த்தோம்னா இந்த இணையதளம் எவ்வாறு இயங்குகின்றது, அதற்கான ஐபி முகவரி என்ன, யூஆர்எல் என்ன என்பது பற்றிய எல்லா தகவல்கள்லாம் நம்ம பார்த்தோம். அவற்றை எவ்வாறு பெறுவது என்று செய்முறை விளக்கத்துடன் நம்ம பார்த்தோம். அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்போ உலகளாவிய முறையில் இணைப்புற்ற கட்டுரைகள், எழுத்துகள், ஆவணங்கள், படங்கள், பிற தரவுகள் முதலியவை தான் இந்த இணையதளத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியன. இணைப்புற்ற கட்டுரைகள் சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ அதோட வந்து என்ன ஆயிருக்கணும் அப்படின்னாக்கோ லிங்க் ஆயிருக்கணும். ஒரு லிங்க் அனுப்பிச்சு விடு அப்படிம்பாங்க. எதனா ஒன்று கேட்டோம்னாக்கா எனக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சு விடு அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன ஆயிருக்கணும், அதோட அது வந்து கனெக்ட் ஆயிருக்கும். கனெக்ட் ஆகணும்னாக்கும் ஒரு லிங்க் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா நீல நிறத்துல இருக்கும். இந்த நீல நிறத்துல தட்டினோம் அப்படின்னு சொன்னா நம்ம எதை விரும்புகின்றோமோ, கட்டுரை விரும்புகிறோம்னா கட்டுரை, அல்லது அது பற்றிய எழுத்துக்கள் என்னென்ன, ஆவணங்கள் என்னென்ன, படங்கள் என்னென்ன, காணொலிகள்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பிற தரவுகள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதான் இணைப்புற்ற கட்டுரைகள். சரிங்களா? உலகின் முதல் இணையதளம் எது? டிம் பெர்னர்ஸ் லீ பயன்படுத்திய கணினி தான் உலகின் முதல் இணையதளம் என்று கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவர் பயன்படுத்தினார். தமிழில் முதல் இணையதளம் எது? கணியன் என்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நா கோவிந்தசாமி அவர்கள் கண்டுபிடித்த அந்த இணையதளம், பயன்படுத்திய இணையதளம். இதுல அவர் என்ன செய்றார், தகவல்களை எல்லாம் சிங்கப்பூர் மற்றும் சென்னையிலிருந்து தொகுத்து இந்த இணையதளத்தில் அவர் பதிவிட்டார். அதே சமயம் இது ப படிப்பதற்காக பயன்படுவது கணியன் என்கின்ற எழுத்துரு. சரிங்களா? இந்த எழுத்துரு பற்றிய தகவல்கள்லாம் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம்ப்பா. சரிங்களா? ஒரு இணையத்துல போய் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான எழுத்துரு ஆப் சொல்லி, அதாவது ஒரு சாஃப்ட்வேர்னு சொல்லுவோம். அது நம்முடைய கணினியில் இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் நம்ம வந்து அதை எடுத்து படிக்க முடியும். அதற்காக பயன்படுகின்ற ஒரு அமைப்பு. சரிங்களா? அடுத்து இணையத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வின் ஷெர்ப் அவர்கள். உலக இணையத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் Tim Berners Lee. W W W கண்டுபிடித்தவர் யார்? டிம் பெர்னர்ஸ் லீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கண்டுபிடித்தார். இது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? அவர் கண்டுபிடித்தார், இருந்தாலும் அதனை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல வந்து ராபர்ட் சின்கான் மற்றும் வின் ஷேர்ப் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று கூறப்படுகின்றது. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கண்டுபிடித்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அறிமுகப்படுத்தியது எழுபத்தி நான்கு என்று கூறப்படுகின்றது. சரிங்களா? ஒரு தகவல் முரண்பாடு இருக்கின்றது. அடுத்ததாக இந்த இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னா இவர்கள் இருவரும் தான். சரிங்களா? அடுத்ததாக இணையத்தை உருவாக்கியவர்கள் யார்? வின்டன் செர்ஃப் மற்றும் பாப்கான் ஆகிய கணினி விஞ்ஞானிகள் தான் இவற்றை கண்டறிந்தார்கள். இணையதளத்தின் பயன் என்ன? உலகளாவிய வலை உலகளாவிய வளங்களை அணுக பயன்படுகின்றது. அதாவது இணையதளமானது உலகம் முழுவதும் என்னென்ன தகவல்கள் அதைத்தான் வளங்கள் சொல்கின்றோம், அவற்றையெல்லாம் நாம் அணுகுவதற்கு பயன்படுகின்றது. இது முதலாவது கருத்து. இரண்டாவது கருத்து, அந்த மாதிரியான தகவல்கள் என்னென்ன? கல்வி, தகவல் தொடர்பு, ஆராய்ச்சி, பொழுதுபோக்கு, வணிகம், விளம்பரம் முதலானவற்றை பற்றிய தகவல்கள் எங்கெங்க பாருங்க. இன்றைக்கு உட்கார்ந்து இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு நம்ம அமெரிக்காவில் நடக்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஸோ அதற்கு பயன்படுவதுதான் இந்த இணையதளங்கள். அதே போன்று வங்கிகளின் செயல்பாடு. இன்றைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கோ டிஜிட்டல் மயம்னு சொல்லுவோம், தொழில்நுட்ப யுகத்துல நம்ம இருக்கோம். அப்படிங்கிற போது நம்முடைய வங்கிகளின் செயல்பாடுகளுக்கும் பயன்படுவது இந்த இணையதளங்கள். சரிங்களா? இந்த இதனுடைய வேறு பெயர் என்ன? அதன் பொருள் என்ன? இதன் வேறு பெயர் நிகரம். அதாவது தனக்கென்று நிறுவப்பட்ட நெறிமுறைகளை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட கணினி வழி தொடர்புகள் மற்றும் மின்னணு சாதனங்களின் உலகளாவிய அமைப்பு தான் இந்த இணையம் அல்லது இணையதளம் அல்லது internet என்பது. சரிங்களா? அப்ப அதற்கென்று ஒரு ஒழுக்க முறை ஒழுங்குமுறைகள் இருக்கும், அதான் நெறிமுறைகள். அதனை வைத்துக்கொண்டு ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள உதவுகின்ற கணினி வழி தொடர்புகள். அப்ப ஏதோ ஒரு கருவியோட ஒரு சாதனத்தோட அதனுடைய இணைப்பு இருக்கும், லிங்க்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த இது இருக்கணும். அந்த இணைப்பு இருந்தால்தான் இதோடு நாம் இணைந்து செயல்பட முடியும். சரிங்களா? இணையத்தின் தந்தையர் அல்லது இணையத்தின் இயற்கையர் என்று அழைக்கப்படுபவர்கள் வின்டன் செர்ஃப் மற்றும் ராபர்ட் கான். கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சார்லஸ் பாபேஜ். internet என்ற சொல்லை உருவாக்கியவர்கள் வின்டன் மற்றும் ராபர்ட் தான் ஆவர். இந்திய இணையத்தின் தந்தை சி கே சிங்கால் அவர்கள். இவர் வந்து பிஎஸ்என்எல்லுடைய தலைவராக இருக்கின்றார். மிகவும் கடுமையாக உழைத்து இந்த ஒரு அமைப்பினை அவர் உருவாக்கினார். அதனாலேயே அவர் இந்திய இணையத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். தமிழ் இணையத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நா கோவிந்தசாமி. மேலும் இவர் இணைய தமிழ் முன்னோடி என்றும் அழைக்கப்பெறுகின்றார். வைஃபை என்றால் என்ன? வைஃபை என்றால் அருகலை, அதாவது ஒயர்லெஸ் ஃபைடாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கம்பி இல்லா தொடர்பு வசதி கொண்ட இந்த கருவி தான் இது வைஃபை. அதனுடைய வணிக குறியீடு தான் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. இந்த வைஃபை இதனை கண்டுபிடித்தவர் யார்? விக் ஹேரிஸ் என்பவர் கண்டுபிடித்தார். இதன் தந்தை என்றும் இவர் அழைக்கப்பெறுகின்றார். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அவர் என்ன செய்யாருனாக்கா, இந்த எண்ணூற்று இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று இது கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஐ இ இ இ அப்படிங்கிறது ஒரு இந்த க கணினி சார்ந்த ஒரு குறியீடு. ஸோ இது முதல்ல நம்ம எடுக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் இது இணைந்து செயல்பட முடியும். ஸோ இந்த தரநிலைகளை உருவாக்கியவர் இவர். அதனால் இவர் ஒய்ஃபையின் தந்தை என்று அழைக்கப்பெறுகின்றார். இது கடந்த பதிவில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்ற இணைத்து பதிவுங்கள். அடுத்ததாக இணையதள முகப்பு அல்லது இணைய பக்கம் வெப் பேஜ் என்றால் என்ன? ஒரு இணையதளத்தில் இருக்கின்ற ஓர் ஆவணம் இது. இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த வலைப்பக்கத்துக்கான இணைப்பை நம்ம வந்து சொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. நம்முடைய உலாவி என்ன செய்யும் அப்படின்னா, அந்த இணைய பக்கத்தில் இருக்கின்ற சேவையகத்துடன் இணைக்கப்படும். பக்கத்தை பதிவிறக்கும். பக்கம் பதிவிறக்கம் செய்யப்பட்டவுடன் இணைய இணைப்பு இல்லாமல் முடக்கலையில், அதாவது ஆஃப்லைனில் நாம் அதனை பயன்படுத்தி படிக்கலாம் அல்லது அந்த காணொலியை காணலாம். இப்ப இது எப்படின்னு ஒரு தடவை பாருங்க. பாத்தீங்கன்னா தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நான் வந்து தேடு பொறியில கொடுத்துருக்கேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் உருவாகுது. அது என்னென்ன அதற்கான தரவுகள் என்னென்னவோ அவற்றை எல்லாம் அது தருகின்றது. சரிங்களா? இப்ப இதுல நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த தமிழ் விக்கிபீடியா அப்படிங்கிறது ஒன்று இருக்கின்றது. நம்ம கொடுத்துருக்கிறது தமிழ் மொழியும் கொடுத்துருக்கோம். எனவே தமிழ் மொழி விக்கிபீடியா இதை வந்து நம்ம உலாவின் மூலமாக அதை திறக்கிறோம். திறந்தோம்னா இப்ப நமக்கு கிடைக்கின்றது. நம்ம கொடுத்தது தமிழ் மொழி, ஆனால் காணுகின்ற வடிவம் ஆங்கிலத்தில். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, நூற்றி ஐம்பத்தி ஆறு மொழிகள். அப்ப அதுல நம்ம போயிட்டு நமக்கு வேண்டிய மொழியில் நாம் அதனை காணலாம். இப்ப பாருங்க, தமிழ்ல கொடுத்ததுன்னா தமிழ்ல முழுவதும் நமக்கு கிடைக்குது. தமிழ் மொழி பற்றிய அனைத்து தகவல்களையும் நமக்கு அது கொடுக்கின்றது. எங்கெல்லாம் அது இருந்தது, அதனுடைய வரலாறு என்ன, எழுத்து வடிவங்கள் எவ்வாறு இருந்தது, சரிங்களா? தமிழர்கள், மொழி குடும்பம், நம்ம படிக்கின்ற மனவ திராவிட மொழி குடும்பம், தமிழ் என்னும் சொல்லானது எப்பொழுது பிறந்தது முதலான அது பேசப்படுகின்ற இடங்கள் ஆக முழு தகவல்களையும் கொடுக்கிறது. இப்ப இதை நம்ம பதிவிறக்க செய்ய வேண்டும் என்று கூறினால் இங்க என்ன செய்யறாங்க, கணக்கை உருவாக்கு அல்ல புது பதிவு. ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கோ லாகின் பண்ணி உள்ள போறது பெயர் புது பதிவு. அப்ப என்ன செய்வாங்க, இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணோம்னாக்கா அது கேட்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு கணக்கை கிரியேட் பண்ணிட்டோம், உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இதை எளிமையாக பதிவிறக்கம் செய்யலாம். பதிவிறக்கம் செய்துட்டோம் அப்படின்னாக்கோ இதை மூடிட்டோம் அப்படின்னாலும் நம்முடைய கணினியில் அது சேமிக்கப்பட்டிருக்கும். நம்ம என்ன செய்யலாம், இந்த இணைய வசதி இல்லாமலேயே அதனை நாம் படிக்கலாம். அதுதான் இங்கே கூறப்பட்டது. சரிங்களா? அதுதான் இங்கே கூறப்பட்டது. அந்த பக்கத்தை வந்து நம்ம பதிவிறக்கம் செய்து விட்டோம் என்றால் இணைய இணைப்பு இல்லாமல் முடக்கலையில், அதான் ஆஃப்லைனில் நாம் காணலாம். சரிங்கப்பா? இப்படித்தான் வந்து நமக்கு தேவையான பக்கங்களை இவ்வாறாக பதிவிறக்கம், அதாவது டவுன்லோட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செய்து வைத்து நாம் பின்னாலே அதனை நமக்கு வசதிப்படுகின்ற நேரத்தில் நாம் எடுத்து படிக்கலாம். சரிங்களா? இப்ப அடுத்த வினாப்பா, இணைய வசதி என்றால் என்ன? இணைய சேவைகள் தடையின்றி கிடைப்பதையே இணைய வசதி என்பர். அதாவது மின்னஞ்சல், இணைய உலாவல், செயலிகளில் உலாவுதல். இணைய உலாவுதல்னாக்கா இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, கணினி மூலமாக இணையத்துல போய் நமக்கு தேவையான தகவல்களை திரட்டுதல் அல்லது தேவையான காணொலிகள் காணுதல், அந்த மாதிரி. செயலிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்முடைய அலைபேசி முதலான செயலிகளில் Whatsapp, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம போயிட்டு உலாவுறது, அதை சமூக ஊடகங்கள் சொல்லி சொல்லுவாங்க சுருக்கமாக. அவற்றையெல்லாம் நாம் காணுதல். அதே போன்று இயங்கலையில் online வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு தேவையான பொருளை வாங்குவதற்காக அதை நம்ம அதுல தேடுபொறி விட்டு தேடிக்கொண்டிருப்போம். இவற்றைகளெல்லாம் பயன்படுவதுதான் இணைய வசதி. சரிங்களா? இந்த இணைய இணைப்பு என்றால் என்ன? சாதனங்கள், அதாவது கணினிகள், அலைபேசிகள், கை கணினி, டேப் அப்படின்னு இந்த இணையத்துடன் இணைக்க அனுமதிக்கின்ற கம்பியில்லா தந்தி முறை தான் இணைய இணைப்பு. சரிங்களா? வைஃபை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இது வந்து மொபைல் டேட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்முடைய அலைபேசி மூலமாக கிடைக்கின்ற அந்த த தகவல் தரவு மூலமாக நாம் காணுதல், இவையெல்லாம் இதுதான்ப்பா. அடுத்ததாக இணைய இதழ்கள் அனைத்துமே கம்பியில்லா தந்தி முறை தான். இணைய இதழ்கள் என்றால் என்ன? அதாவது internet magazine or online magazine. இணையத்தில் மட்டுமே செய்திகளை தருகின்ற இதழ்கள் இணைய இதழ்கள் எனப்படும். இதில் ஒரு கூடுதல் கருத்து என்ன அப்படின்னா, இணைய வசதி இருந்தால் மட்டும்தான் இந்த இதழ்களை நாம் படிக்க இயலும். அந்த internet ஆக்சஸ் சொல்றோம், அந்த இணைய வசதி நம்ம இணைக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த இதழ்களை நாம் படிக்க இயலாது. சரிங்களா? தமிழில் முதல் வலைப்பூவை உருவாக்கியவர் யார்? கார்த்திகேயன் ராமசாமி. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி மூன்றில் அவர் உருவாக்கினார். அவரது வலைப்பூவின் பெயர் தமிழ் மனம் என்கின்ற வலைப்பூ, அதாவது பிளாகர்னு சொல்லுவாங்க. வலைப்பூ வந்து பிளாகர் அல்லது பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவருடைய பிளாகின் பெயர் தமிழ் மனம். சரிங்களா? ஆக இந்த பதிவுல வந்து இணையம், இணையம் தொடர்பான தகவல்கள் எல்லாம் நாம பார்த்தோம். இந்த வலைப்பதிவு பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண இருக்கின்றோம். சரிங்களா? அதே சமயம் கடந்த பதிவில் வந்து இணையம் எவ்வாறு இயங்குகின்றது, ஐபி முகவரி என்றால் என்ன, யூஆர்எல் என்றால் என்ன ஆகியவற்றையெல்லாம் செயல்முறை விளக்கத்தோட நம்ம பார்த்தோம்ப்பா. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். மேலும் இது தொடர்பான பதிவுகளும் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பையும் இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.